வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் சுக்கிரன் கிரகம் மீனத்தில் உச்சமடையக்கூடிய நான்கு மாதங்களுக்குடைய பலன்களாக தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை ஆதிபத்திய ரீதியில் சுக்கிரன் ஆறுக்கு ஆறாம் வீட்டுக்குடையவராகவும் அந்த ஆறாம் வீட்டுக்கு ஆறாம் வீடாக வரக்கூடிய பதினொன்றாம் வீட்டிற்கு உடைய ஒரு ஆதிபத்திய ரீதியிலான கிரகமாக ஆறு பதினொன்றுக்கு உடையவராக இருக்கிறார். இவர் நான்காம் வீட்டில் வந்து உச்சமடைவது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து விடலாம். முதலில் நான்காம் வீட்டில் தனித்த ராகுவாக இருந்த நிலையை விட இந்த சுக்கிரன் வந்து இந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு உச்ச வீடாக இருக்கக்கூடிய மீனத்தில் ராகுவுடன் வந்து இணைகிறார். இது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி மே மாதம் முப்பத்தி ஒன்று வரை இந்த சுக்கிரன் இந்த வீட்டிலேயே தான் இருக்க போகிறார். மே மாதம் இறுதியில் மேஷ ராசிக்கு அவர் மாறிவிடுவார். அதுவரை இந்த உச்ச வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் முதலில் ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய நிலை உங்களுடைய தனுசு ராசிக்கு இது சுகஸ்தானாதிபதி, நான்காம் அதிபதி சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீடு, தன் சுகம் தாயாருடைய நிலை, தாயாருடைய சுகம், வீடு வாகனங்கள் போன்ற ஒரு நிலை, இடமாற்றத்தை குறிக்கக்கூடிய இந்த வீட்டில் ஆறுக்குடைய சுக்கிரன் உச்சமடைகிறார், பதினொன்றுக்குடைய சுக்கிரன் உச்சமடைகிறார். ஸோ நீண்ட நாள் நீங்க விருப்பப்பட்டு வாங்கி மகிழ வேண்டும் அப்படின்னு நினைத்த இந்த சுகஸ்தானம் சம்பந்தமான சில விஷயங்களை இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி ஒரு அறுபத்தைந்து சதவீதம் நண்பர்கள் வாங்கி மகிழக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். தேவைக்கேற்ற கடன்கள் வாங்கி நீங்க இந்த இந்த சுப சுப விஷயங்களை வாங்கி சுப விரயங்களாக செய்து கொள்ளக்கூடிய நல்ல காலகட்டம். நான்கு மாதங்கள் இருப்பது ஒரு ஒரு நல்ல நிலையாக உங்களுக்கு இந்த பலன்களுக்கு ஒரு சாதகமான நிலையாகவே காட்டுகிறது. ஆறாம் அதிபதி நான்கில் இருப்பது இது நல்ல ஒரு பலன், விரயங்கள் சுப விரயங்கள்னு சொல்லிட்டோம். பணிக்கு தொடர்பான ஆறாம் அதிபதி தன் வீட்டிற்கு லாபமாக இருக்கக்கூடிய நான்கில் உச்சமடைவது பணிக்கான திடீர் பிரயாணங்களை நீங்க மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயமாக இருக்கலாம். இதை நீங்க மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்கலாம். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க பிரயாணங்களின் போது ஒரு எதிர்பாலினத்தவர்களிடம் புதிதான அறிமுகங்களிடம் சற்று கவனம் தேவை. இது ரொம்ப முக்கியமான ஒரு பலன். ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ரோகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய ஆறாம் அதிபதி சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியத்திற்கு முக்கியமான ஒரு வீட்டில் ஆரோக்கியத்திற்கு தேவையில்லாத ஒரு கிரகம் வந்து உச்சமடைவது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் தேவை. அவங்க அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்கும் தசாபுதிக்கும் ஏற்றார் போல. ஸோ இந்த ஆறுக்குடையவர் நான்கில் உச்சமடைவதற்கே நம்ம ஈஸியாக மூணு பலன்களை நம்ம சொல்லிட்டோம். அடுத்ததாக பதினொன்றாம் அதிபதி நான்கில் உச்சமடைவது, அந்த பதினொன்றாம் வீட்டிற்கு அது ஆறாம் வீட்டில் இருப்பது நினைத்த விஷயங்களை வாங்கி மகிழக்கூடிய விஷ ஒரு தொடர்பான ஒரு நிலைக்கு கடன்களை வாங்கியானும் எப்படியாவது நீங்க நினைத்த விஷயத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்வேகமான சில நிலைகளாக இது காட்டுகிறது. உங்களுடைய மூத்த சகோதரர்களோடு அவங்களோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் சற்று கவனம் தேவை. அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் தனிப்பட்ட முறையில் சின்ன சின்ன கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவிற்கு நீங்க பிடிவாதத்தை தவிர்ப்பது, மிக அதிக பிடிவாதத்தோடு இருப்பதை தவிர்ப்பது ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு உதவக்கூடிய நல்ல நிலை. இந்த சுக்கிரன் வந்து அளவுக்கு அதிகமான ஒரு உத்வேகத்தை ராகுவுடைய இணைவினால் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது. ஸோ நீங்க புதிதாக வாங்கக்கூடிய வீடு, வாகனம், முக்கியமாக சுக்கிரன் உங்களுடைய பட்ஜெட் அமௌண்ட்டை நீங்க தீர்மானிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது தனுசு ராசிக்கு ரொம்ப முக்கியமான பலன். கடன்களை வாங்கும் பொழுதும் இந்த கடன் ஸ்தானம் ரொம்ப சாதகமாக இருப்பதனால், ராசிநாதனும் உங்களுக்கு ஒரு வக்கரகதியில் ரிஷபம் மேஷத்தோடு தொடர்பாக இருப்பதனால் ஒரு மனதில் ஒரு தெளிவில்லாமல் அதிக கடனுக்குள்ள சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலையாக இது மாறிவிடலாம். ஸோ நீங்க சற்று நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்கு எல்லாமே நீங்க இம்ப்ளிமெண்டேஷன் செய்வது எந்த காலகட்டத்தில் பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தால், சுக்கிரன் மாறிய ஜனவரி இறுதிக்கு பிறகு மார்ச் இறுதி வரை நீங்க சற்று அமைதியாக இருப்பதும், அந்த மார்ச்சுக்கு பிறகு உங்களுடைய சனி கிரகத்தினுடைய மாற்றமும் அங்கு வந்து இணைவது ஓரளவிற்கு உங்களுக்கு அந்த இந்த பட்ஜெட்டுடைய தொடர்பான முடிவுகளில் நிதானம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. சனி ஓரளவிற்கு உங்களை கட்டுப்படுத்தி சரியான ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்துவார் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதற்கிடையில் உங்களுடைய இந்த இரண்டாம் வீடாகிய மகரத்தில் உங்களோட பாக்யாதிபதி சூரியனும் உங்களுடைய பாதகாதிபதி ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி புதனும் இணைந்திருப்பது எல்லாமே உங்களுக்கு பொருளாதார வாழ்வில் மெட்டீரியல் லாபங்களும் நல்ல நிலையாக காட்டுகிறது. ஆனால் குடும்ப வாழ்வில் சற்று கவனம் தேவை. வாழ்க்கை துணையோடு நீங்க வாக்குவாதம் செய்யக்கூடாது. உங்களோட கணவர் அல்லது மனைவி யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவங்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நீங்க ரொம்ப அதிகமாக அதிகமாக பலப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். ஒரு மற்ற சில விஷயங்களால் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால் நீங்க குடும்ப வாழ்வை இந்த காலகட்டத்தில் அலட்சியப்படுத்தாமல் இருப்பது ரொம்ப முக்கியம். சிறிது கா சிறிது காலத்திற்கு பிறகு பார்த்தால் வாழ்க்கை பிரிந்து விட்டால் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய வெறுமை சூழ்ந்து விடும். ஸோ ரொம்ப நி நிதானமாக குடும்ப வாழ்வை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இது ஒரு மெட்டீரியல் லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக இந்த லாபங்கள் எதுவுமே இல்லாத ஒரு விரக்தியில் இருந்த தனுசு ராசிக்கு இது ஒரு தேவைப்படக்கூடிய நல்ல பலன்களையே கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நீங்களும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசி உங்கள் வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் தேவை. தாயாருடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. ரொம்ப நல்ல பலன்கள் அர்த்தாஷ்டமத்தில் சனி வந்தாலும் தொடக்க காலத்திலேயே உங்களுக்கு ஒரு அற்புதமான கிரக இணைவோடு இருப்பதனால் நீண்ட காலத்திற்கு பிறகு நீங்க நீண்ட நாள் விரும்பக்கூடிய சில விஷயங்களை வாங்கி மகிழக்கூடிய நிலையும் அதற்கான தடையெல்லாமே நீங்கி உங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை நீங்க அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம்.
மகர ராசியுடைய அற்புதமான ராஜயோகா பிளானட்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன், ஐந்து பத்துக்குடைய இந்த சுக்கிரன் உங்களுடைய மகரத்திலிருந்து மூன்றாம் வீட்டில் உச்சமடைகிறார். இது நல்ல ஒரு பொருளாதார மேன்மை, நீண்ட நாள் உங்களுக்கு வரவேண்டிய பெண்டிங் பணங்கள் எல்லாம் நிறைய வரக்கூடிய நிலை. அங்கே ராகுவுடன் இணைந்திருப்பதனால் உறுதியாக உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய லிக்விட் கேஷ் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய பலன் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் புது முயற்சிகள் ஏதாவது நீங்க செய்யக்கூடிய நிலையாக இருந்தால், தொழில் வளர்ச்சி, தொழில் எக்ஸ்பான்ஷனுக்கான சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருந்தால் நீங்களும் சற்று எச்சரிக்கையாக, கவனமாக, நிதானமாக இருப்பது ரொம்ப முக்கியமான பலன். உங்களோட ராசியிலேயே அஷ்டமாதிபதி சூரியனும் ஆறாம் அதிபதி புதன் கிரகமும் இந்த தொடக்கமாக இருக்கக்கூடிய ஜனவரி இறுதியில் இருப்பது உங்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சற்று அதிக சோர்வையும் அலைச்சல்களையும் கொடுக்கலாம். அரசாங்கத்தினால் எந்த ஒரு ஆதரவு இல்லாமல் உங்களுக்கு நிறைய ஒரு ஒரு அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய நிலை போல இருக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய பிளானிங்கை சரியான முறையில் செய்து கொள்வது, சரியான நிபுணத்துவம் உள்ள சில நண்பர்களிடம் நீங்கள் ஆலோசனை செய்து அதையெல்லாம் நீங்கள் ஒரு பிராக்டிக்கலாக எடுத்துக்கொண்டு செல்வது ரொம்ப முக்கியமான நல்ல பலன்களை கொடுக்கும். மூன்று நான்கு மாதங்கள் அந்த சுக்கிரன் கிரகம் உச்ச வீட்டில் இருந்து சனியும் அங்கு இணைய போகிறார். உங்களோட ஜனவரி மாதம் இறுதியில் சுக்கிரன் உச்ச வீட்டில் இருக்கக்கூடிய நிலையும், மார்ச் மாத இறுதியில் உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக முடிந்து இந்த சுக்கிரன் அந்த நான்கு மாதங்கள் உச்ச வீட்டில் இருக்கக்கூடிய காலத்திலேயே சனி பயிற்சியும் நடக்க இருப்பதனால் சனி உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு ஏழரை சனி போல ஒரு பெரிய தொல்லையை கொடுத்து விட்டது. ஏழரை சனி போல இல்லை, ஏழரை சனி தான் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்கக்கூடிய நிலை. ஆனாலும் நீங்க கையில் வரக்கூடிய பணத்தை வந்து இந்த மகர ராசி நண்பர்கள் ரொம்ப அவசரப்பட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட வேண்டாம். ஒன்று ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்க மிஸ் பண்ணினா கூட பரவாயில்லை, பணத்தை நீங்க வந்து ஒரு பேக்கப்காக வைத்துக் கொள்வது ரொம்ப முக்கியமான ஒரு நன்மையை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. ஸோ வரக்கூடிய பணத்தை எல்லாம் ஃபியூச்சருக்காக ஏதோ ஒரு டைவர்ஷன் போல பிஸ்னஸ்க்காக நீங்கள் டைவர்ட் பண்ணாமல் ஒரு எதிர்கால சேமிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஒரு விதமான சேமிப்பில் நீங்கள் அதை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியமான நிலையாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சில கவனமான நிலையும் தொடரக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆறுக்குடையவர் புதன் இங்கே இருப்பது, அஷ்டமாதிபதியும் இங்கே இருப்பது சிலருக்கு மருத்துவ விரயங்களும் ஏற்படலாம். ஸோ குழந்தைகளுக்கான சில விஷயங்கள் அவங்க ஏதாவது கான்ஸ்டன்டாக உங்களிடம் கேட்கலாம். மகர ராசி பேரண்ட்ஸாக இருக்கக்கூடியவங்க உங்களோட குழந்தை குழந்தைங்களே வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு வீடு இல்லைன்னா ப்ராப்பர்ட்டிஸ், கார் வாங்கணும் அப்படின்னா உங்களிடம் கேட்கலாம். நீங்கள் என்ன கொடுக்க போறீங்களோ அதை இப்போ எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். ஸோ உங்களுக்கு நிறைய விஷயங்களை சார்ட் அவுட் பண்ணக்கூடிய நிலையாக இந்த காலகட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லாவற்றையும் யோசித்து ரொம்ப பொறுமையாக முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கும். ஆதிபத்திய ரீதியிலாக ஐந்து குடைய கிரகம் மூன்றில் உச்சமாவது குழந்தைகளுக்கு லாபம், வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சில சமயங்களில் குழந்தைகளுடைய பிடிவாதமாக கூட அது மாறலாம். மகரத்தினுடைய முதல் குழந்தைன்னு எடுத்துக்கலாம். அடுத்த ஆதிபத்திய ரீதியிலாக பத்து குடையவர் மூன்றில் உச்சமடைவது தொழிலுக்கான சில முயற்சிகளை அதை எப்படியாவது அதை மறுபடியும் வெற்றி அடைய செய்தே ஆக வேண்டும், இந்த மாதிரியான சில முயற்சிகள் எல்லாமே கூட உங்களுக்கு இருக்கும். முதலீடு அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் அதிபதி இங்கு உச்சமடைவதனால், அவரே பாதகாதிபதியாகவும் மகரத்திற்கு வருவதனால் மேல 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 முதலீடு போடணும் அப்படின்னு நீங்க நினைக்காமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த தசாபுதிகள் எல்லாம் மாறி இருக்கலாம். ஏழரை சனியோட ஆளுமையில் மீண்டும் ஒரே பிசினஸ்ல நீங்க லாக் ஆகாமல் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது கூட உங்களுடைய ஒரு தசாபுத்தி சுய ஜாதகத்திற்கு ஏற்றாற் போல முடிவுகளை மாற்றிக்கொள்வது, வேற ஏதான ஒரு பிசினஸ் கூட நீங்க புதிதாக தொடங்குவது நல்ல பலன்களை கொடுக்கலாம். ஸோ எல்லாமே நீங்க ஒரு ஒரு ஹோலிஸ்டிக்கான ஒரு விஷயங்களாக தரோவாக அனலைஸ் பண்ணிட்டு முடிவுகளை எடுப்பது நல்ல பலன். குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஐந்து கூடிய ரிஷப சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சமடைவது அவங்களுக்கு நல்ல வளர்ச்சின்னு சொல்லலாம். அதே சமயம் பத்து குடையவராக அவர் உச்சமடைவது தொழில் வளர்ச்சி தொடர்பான விஷயங்களுக்கு முயற்சிக்கும் பொழுது அது சரியான முயற்சியா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா நீண்ட நாள் நமக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாள் நமக்கு ஒரு பிரேக் ஆகிட்டே இருக்கு, இல்லைன்னா ஒரு பெரிய ஃபெயிலியர் கொடுக்குதுன்னா எப்படியாவது அதை நான் முடித்து காட்ட வேண்டும்ங்கிற ஒரு ஒரு உத்வேகம் நமக்கு வரும். இது ஹியூமன் சைக்காலஜி, நம்மளோட மனதிற்கு எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய நிலை. ஆனால் இந்த காலகட்டத்தில் கையில் இருக்கக்கூடிய பணம் ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸ் அப்படிங்கிறத ஃபிஃப்டிஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்கள் இதை உணர வேண்டும். இதுதான் சுக்கிர பயிற்சியினால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் மே இறுதி வரை இருக்கக்கூடிய இந்த நான்கு மாதங்களுக்கு தனுசு மகர ராசிகளுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். நன்றி நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஜோதிடத்தில் ஆர்வமுள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அடுத்த பதிவில் இதே சுக்கிர பயிற்சியுடைய பலன்களாக இறுதியில் இருக்கக்கூடிய இரண்டு ராசிகள் கும்பம், மீனம், அந்த இரண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம்.